Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இது இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணாமல் ஜஸ்ட் வந்து நம்மளோட மொபைல் மூலியமாகவே வந்து சின்ன சின்ன டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணி மணி வந்து ஏர்ன் பண்ணிவிட்டு நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து வித்ரா பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ஆப்போட லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். டேரெக்டாக வீடியோக்குள்ள போய் அது என்ன ஆப், அதில் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது, எப்படி வந்து வித்ரா பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பின் பண்ணுறது, ஸ்க்ராட்ச் பண்ணுறது, ஆட்ஸ் முக்கியமாக வாட்ச் பண்ணுறது, இந்த மாதிரி தான் டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறது இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் ரொம்ப பெருசாலாம் இருக்காது. நீங்கள் செல்ஃபாக மணி வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மஸ்ட் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ரெஃபர் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் வந்து இதில் தேவையில்லை. நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். எப்படி ஏர்ன் பண்ணுறது, எப்படி வந்து வித்ரா பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் நடத்துகிற கிவ்வேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 4 ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 4 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் உங்களால் வந்து 5000 ருபீஸ் வந்து கேஷ் ப்ரைஸ் வந்து உங்களால் வந்து கிவ்வே மூலமாக வின் பண்ணுற நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக வந்து நம்ம சேனல் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காம வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை செட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து வீடியோ போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து ஒன்று கொண்டே வரும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து அந்த வீடியோக்கு வந்து மறக்காம வந்து ஒரு லைக் வந்து கொடுத்து விட்ருங்க. லைக் கொடுத்தா அது வந்து ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து கமெண்ட் வந்து பண்ணி விட்ருங்க. ஒரே ஒரு கமெண்ட் வந்து பண்ணி விட்ருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மூலியமாக தான் நம்மளால செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து அந்த 2 ஸ்டெப் ஃபாலோ பண்ணிட்டு தேர்டாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் வந்து பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. இல்லைனா வந்து எந்த இஷ்யூ இல்லை. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்தாக டேரெக்டாக வந்து இதுக்கு வந்துருங்க. நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்க்கு வந்துருங்க. நீங்கள் வந்து Telegram Channel வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து Telegram Channel வந்துருவீங்க. இந்த Telegram Channel வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்தோட அப்டேட்ஸ், ஏர்னிங் அப்டேட்ஸ் எதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதில் தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி கிவேவோட வின்னர் யார் அனௌன்ஸ்மெண்ட் அப்படி கூட இதில் தான் வந்து நம்மளால் வந்து போஸ்ட் பண்ண முடியும், உடனுக்குடனே தெரிவிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து மறக்காம வந்து ஜாயின் பண்ணிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்னது சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து லைக் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நம்மளோட Telegram Channel join பண்ணிட்டாலே போதும். இந்த 4 ஸ்டெப்ஸை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாலே போதும். உங்களுக்கு வந்து கிவேல வந்து நீங்கள் வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரியே நம்ம சேனல் வந்து 5K subscribe வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிவே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஆப்போட லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் லிங்க் வந்து கிளிக் பண்ணுறப்ப டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் வந்துருவீங்க. நீங்கள் வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது ப்ளே ஸ்டோரில் இருக்க ஒரு ட்ரஸ்டான ஆப் தான், நியூவாக தான் லான்ச் ஆயிருக்கு. ஆப்போட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணி எப்படி வந்து வித்ரா பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ண வரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இல்லை ஃபர்ஸ்ட் இதில் வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை பார்த்தீங்கன்னா ஒரு 6 டைம்ஸ் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த இடத்துல let's go அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். ஆப் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம் 499 காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அது வந்து சைன் அப் போனஸாக வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருவாங்க. அதில் எந்த ப்ராப்ளமே இருக்காது.
இப்போ நான் வந்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். நம்மளுக்கு வந்து 499 காயின்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து என்னென்ன டாஸ்க்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பாருங்கள். ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே பி பீட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி சைன் அப் பண்ணினா ஒரு 200 காயின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து 200 காயின்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு வந்து உங்களோட அக்கௌண்ட்லேயே உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். அதில் எந்த ப்ராப்ளமே இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் இது வந்து நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த ஆப்பு பேமெண்ட் வந்து பக்கா வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இந்த ஆப்ஸ்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வியூ ஆல் அப்படிங்கிற ஆஃபர்ஸ்க்கு நேராக வியூ ஆல் ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் என்னென்ன ஆப்லாம் வந்து இருக்குது, அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆப்ஸ்லாம் நீங்கள் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணல அப்படின்னா வந்து ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். வேறு எதுவும் நீங்கள் வந்து பண்ண வேணாம். சைன் அப் பண்ணணும் அப்படிங்கிறது கூட வேணாம். நம்மளுக்கு அது இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் சில இது கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்லலாம் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 காயின்ஸ் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் தான் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் வந்து இது வந்து நெசசரி கிடையாது. நம்ம ஃப்ரீயாக தான் மணி வந்து ஏர்ன் பண்ண போகிறோம் அந்த ஆப்பில். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஜார் ஆப்லேயே நீங்கள் போய்ட்டு மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கிறத நான் வந்து நெக்ஸ்ட்டாக ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிம்பிளாக நான் வந்து சொல்லிட்டேன். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஒரு 500லேருந்து 600 காயின்ஸ் வரைக்கும் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இன்ஸ்டன்ட்டாகவே வந்து ஆட் ஆயிரும். அதில் எந்த ப்ராப்ளமே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பின் வீல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸ்பின் வீல் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்பின் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு டாஸ்க்காச்சும் நீங்கள் வந்து அன்லாக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டாஸ்க்காச்சும், அதாவது வந்து நீங்கள் ஆஃபரில் ஏதாச்சும் ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாட்ச் அண்ட் earn ஆப்ஷன் இருக்கும். அதுக்கும் அதே ஆப்ஷன் தான். உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணுற மூலிமா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அது எவ்வளோ வீடியோஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. டாஸ்க்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ஆஃபர்ஸில் ஏதாச்சும் ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணி விட்ருங்க. கம்ப்ளீட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேம் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே ஸ்க்ராட்ச் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்க்ராட்ச் கார்டு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ராட்ச் கார்ட்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த காயின்ஸை நீங்கள் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுற மூலியமாக உங்களால் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கீழே வந்து ரெஃபர் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ரெஃபர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். சில பேர் வந்து யோசிக்கலாம், ரெஃபர் பண்ணுறதுக்கு இதில் வந்து பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு 200 to 300 coins வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து ரெஃபர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நியூவாக வந்து லான்ச் ஆயிருக்கு, அதனால தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ரா பண்ணணும் அப்படின்னா கீழே வேலட் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த வேலட் ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அமேசான் பே, ஃப்ளிப்கார்ட் கிஃப்ட் வச்சு வித்ரா பண்ணிக்கலாம். கூகுள் பே கிஃப்ட் கார்டாக நீங்கள் வந்து வித்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போதைக்கு வந்து paytm வந்து இல்லை, அமேசான் பே மட்டும் தான் இருக்குது. அதனால் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். அதுலேயும் எந்த ப்ராப்ளமே இருக்காது. பேமெண்ட் வந்து அதெல்லாம் சூப்பராக வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கூகுள் பே கிஃப்ட் கார்டு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கோடு வந்து கொடுத்துருவாங்க. அந்த கோடை போய்ட்டு நீங்கள் எடுத்து போய் ரெடீம் பண்ணிக்கலாம். 10 ருபீஸ் எவ்வளோ வேணா இருக்குது. மினிமம் வந்து 10 ருபீஸ் தான் வித்ரா. இதுலேயே வந்து 499 காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 5 ரூபா கிட்ட வருது. நீங்கள் அந்த ஒரு காயின் ஏர்ன் பண்ணிவிட்டு இன்னொரு 500 காயின் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக 10 ரூபா வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 2 ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி விடுங்க. அப்புறம் அந்த ஸ்பின்னு டாஸ்க்கை முடிச்சு விடுங்க. வேலை முடிஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு 10 ரூபா நீங்கள் வந்து எடுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செல்ஃபாக நிறையா கூட ஏர்ன் பண்ண முடியும். உங்களால் தொடர்ந்து பண்ணால் நீங்கள் பண்ணலாம். ஒரு ரெஃபருக்கு 200 காயின்ஸ்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து complete 5 referrals to get 1000 போட்டிருக்காங்க. அதனால் வந்து ஒரு ரெஃபருக்கு 200 அந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க போல். அதனால் வந்து ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் எந்த ப்ராப்ளமே இருக்காது. பேமெண்ட் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ராட்ச் கார்டு, ஸ்பின்னு, முக்கியமாக ஆட்ஸ் பார்க்குறது, அப்புறம் வந்து சர்வே கம்ப்ளீட் பண்ணுறது முக்கியமாக இருக்குது. அதை நீங்கள் வந்து நோட் பண்ணணும். சர்வே கம்ப்ளீட் பண்ணுறது மூலயமா நம்மளால் வந்து ஒரு நல்ல இன்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க ஆல்ரெடி இந்த மாதிரி ஆப்ஸ்லலாம் அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதில் வந்து நல்ல இன்கம் வந்து எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் பாக்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இது இவ்வளோ தான். இதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால தான் வீடியோ வந்து ஷார்ட்டாக முடிக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.